என்னங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? நான் இன்னும் அம்மா வீட்ல இருந்து வரக்க 6 மாசம் ஆயிடும். அது வரைக்கும் இப்படியே தான் பேசாமே இருக்க போறீங்களா?
தேனு, நீ குழந்தை பிறந்தோடனே வரேன்னு தானே சொன்ன. இப்ப என்ன திடீர்னு 6 மாசங்கிற? எனக்கெல்லாம் தெரியாது. நீ குழந்தை பிறந்தோடனே இங்க நம்ம வீட்டுக்கு வந்துரு, நான் உன்னை பத்திரமா பாத்துக்குவேன்.
<laughs> சரிங்க. நான் எப்படி உங்களை விட்டுட்டு இருப்பேன்? நான் மட்டும் இல்லை, நம்ம குழந்தையும் உங்களை விட்டுட்டு எப்படி இருப்பான்?
தேனு, எதுக்கு இப்படி பேசையில ரொம்ப மூச்சு வாங்குற? இழப்பெடுத்த மாதிரி பேசுற.
ஆமாங்க, இப்பெல்லாம் ரொம்ப அப்படிதான் இருக்கு. என்னால ரொம்ப நேரம் பேச முடிய மாட்டேங்குது. ரொம்ப மூச்சு வாங்குதுங்க. ஏங்க, எனக்கு டெலிவரி நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு.
தேனு, எதுக்கு பயப்படுற? நாங்க எல்லாம் உன் கூட இருக்கோம். நான் எப்பவும் உன் கூடவே இருப்பேன். நீ பயப்படக்கூடாது. நீ தைரியமா இருந்தாதான் நம்ம குழந்தையும் தைரியமா வருவான் வெளியே. நீ பயந்த அப்புறம் அவனும் பயந்துக்குவான்.
இல்லைங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனா டெலிவரி டேட் நெருங்க நெருங்க எனக்கு மனசுக்குள்ள ஒரு பயமாவே இருக்கு, ஒரு பதட்டமாவே இருக்கு. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
இதுக்குதான் சஞ்சய் அவ்வளோ தூரம் பயந்தான். அண்ணி அனுப்புங்க, யோகா கிளாஸ் தாட்டி விடுங்க அண்ணா அப்படின்னு அவ்வளோ தூரம் பயந்தான். இப்போ நீ அதுக்கேத்த மாதிரியே பண்றியே. நான் தான் நீ வேண்டாங்கிறேன்னு சொல்லிட்டு சரி வேண்டான்னு விட்டுட்டேன். சஞ்சய் பேச்ச நான் அப்பவே கேட்டிருக்கணும்.
என்னங்க, நானே பதட்டத்துல இருக்கேன், இப்ப என்ன திட்டிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, நீ யோகா கிளாஸ் போறதுதான் நல்லது. இப்போ அத்தை வீட்டுக்கு போற முன்னாடி போய் கிளாஸ் ஒருக்கா பார்த்துட்டு போயிடுவோம். உனக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேர்ந்துக்கோ, இல்லாட்டி வேண்டாம். ஒரு தடவை அட்டன் பண்ணி பார்ப்போமே. என்னடா எதுவும் பேச மாட்டேங்கிற? நீ சரின்னு சொன்னாதான் போலாம், இல்லாட்டி வேண்டாம். உன்னோட விருப்பம்தான்.
சரிங்க, போலாம்.
சரி, போய் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போலாம்.
ம்.
தேனு, இங்கேயே உட்காந்துரு, நான் போய் யாராவது இருக்காங்களான்னு பார்த்துட்டு வரேன். மேடம். சரிங்க மேடம். ஆ
அவர்கிட்ட சொல்லும் போது கொஞ்சம் தைரியமா தான் இருந்தது. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னமோ தெரியல, நெஞ்சு பட பட படபடன்னு வருது.
தேனுமா வா.
ஏங்க, இன்னொரு நாள் வந்து பாத்துக்கலாமே, இப்போ வீட்டுக்கு போலாம்.
நீ முதல்ல வா, நான் உன்னை சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன். சும்மா கிளாஸ் அட்டன் பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம். சரியா?
ம்.
வளகாப்புக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. சாப்பாட்டுக்கு தான் சொல்லணும். நீங்க போய் பக்கத்துல இருக்க கந்தசாமி ஹோட்டல்ல சொல்லிட்டு வந்துடுறீங்களா? அங்கேயே எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கிக்கலாம்.
முத முதல்ல விசேஷம் வைக்கிறோம், அந்த கடையில போய் வாங்குவானா? நல்ல கடையை பார்த்து வாங்கிக்குவோமே, பிள்ளையும் பொக்குன்னு போயிடக்கூடாது இல்ல. ஏதோ நம்மளால முடிஞ்சதை நம்ம நல்லபடியா பண்ணி கொடுத்துருவோன்னு.
வளகாப்பு முடிச்சு பிள்ளைங்க வந்தோடனே என்னால விட்டுட்டு வர முடியாது. அதனால இப்பவே போய் குழந்தைக்கு தேவையானது, அப்புறம் நம்ம உள்ளைக்கு தேவை எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்துடலாங்க.
சரோஜா, அது காசெல்லாம் பத்துமா? உங்கள்கிட்ட ஏதாவது காசு வச்சிருக்கியா என்ன?
நான் எங்க போறது? பக்கத்துல ஏதாவது வாங்கணும். 3 ரூபா வட்டிக்கு அங்க ராமசாமி அண்ணன் கொடுக்கறேன்னாரு, அதையாவது வாங்கிட்டு வாங்க. அதை வச்சு எப்படியாவது பிள்ளைய நல்லா பாத்துக்கணுமில்ல. எங்க என்னை இறக்கி விடுங்க, எதுக்கு இப்ப தூக்கிட்டு வரீங்க?
சும்மா இரு, நீ தானே கால் வலிக்குதுன்னு சொன்ன, அதனாலதான் தூக்கிட்டு வரேன்.
மாப்பிள்ள, என்ன இப்பவே ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க?
என்னாச்சத்த, இப்ப நாங்க வரக்கூடாதா? ஐயோ, நாங்க அப்படி சொல்லுவோமா? வாங்க, ஏன் புள்ளைய தூக்கிட்டே இருக்கீங்க? உங்க பொண்ணுதான் கால் வலிக்குதே, என்னால நடக்க முடியலன்னு சொன்னா, அதனாலதான் அவளை தூக்கிட்டு வந்தேன். அம்மா தேனு, உனக்கு எப்படிடா இருக்குது உடம்பெல்லாம்?
நல்லா இருக்குப்பா. ஆனா என்ன, ரொம்ப நேரம் நடக்க முடியல, ரொம்ப மூச்சு வாங்குது. தேனு, அப்ப நீ பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா நட. ஒரேடியா நடந்தேன்னா உனக்கு மூச்சு வாங்கதான் செய்யும். சரிம்மா. வளகாப்பு முடிஞ்சோடனே புள்ளை கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சோம். அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேருமே வந்துட்டீங்களா? அதான் நாங்க அப்படி கேட்டுட்டோம்.
பரவாயில்ல அத்தை, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படி சொன்னேன், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. சரி பரவாயில்ல மாப்பிள்ள, வாங்க உட்காருங்க. இல்ல அத்தை, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் தேனை கொண்டு வந்து விட்டுட்டு அப்படியே கிளம்பலான் இருந்தேன்.
இருங்க, நான் போய் காஃபியாவது எடுத்துட்டு வரேன்.
அத்தை அத்தை அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க பொறுமையா உங்க பொண்ணுக்கு எல்லாம் போட்டு கொடுங்க, நான் கிளம்புறேன். அப்புறம் இந்தாங்க அத்தை, இதை வச்சுக்கோங்க.
என்ன மாப்பிள்ள இது?
மாப்பிள்ள, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நாங்க வச்சிருக்கிறது ஒத்த புள்ள, அவளுக்கு நாங்க செய்ய வேண்டியதெல்லாம் நல்ல முறையில செய்வோம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. மாமா, நான் அதுக்காக இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்கல, நீங்க கடனை உடனே வாங்கி சிரமப்படக்கூடாதுன்னு தான் கொடுக்குறேன். இதை உங்க செலவுக்கு வச்சுக்கோங்க. வளகாப்புக்கு நீங்க எப்படி இருந்தாலும் இறைச்சிட்டு வட்டிக்கு தான் வாங்குவீங்க, அதை இந்த மாப்பிள்ளை கொடுக்கறதா நினைச்சுக்கோங்க. உங்ககிட்ட எப்ப இருக்குதோ அப்ப திருப்பி கொடுங்க, அது வரைக்கும் இதை நீங்களே வச்சுக்கோங்க. இல்ல மாப்பிள்ள வேண்டாம், இது நல்லா இருக்காது, இது 4 பேருக்கு தெரிஞ்சா எங்களை தான் தப்பா பேசுவாங்க. உங்க பையன் கொடுத்திருந்தா இதை தான் நீங்க சொல்லிருப்பீங்களா?
இந்தாங்க, உங்க பையன் கொடுக்கறதா நினைச்சுக்கோங்க. இதை நீங்க வாங்கி கண்டிப்பா செலவு பண்ணணும். நீங்க வேற எங்கேயும் காசு வாங்கக்கூடாது. இனிமேல் உங்களுக்கு ஏதாவது பணம் வேணும்னா கூட நீங்க உங்க பொண்ணை தாராளமா கேட்கலாம்.
எதுக்குமா நீங்க கடனை உடனே வாங்கி செலவு பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? ஏதோ எங்கனால முடிஞ்சதை நாங்க கொடுக்குறோம், வாங்கிக்கோங்கம்மா, வேண்டான்னு சொல்லாதீங்க. ம்,
சரி மாப்ள. தேனு, இந்தா, இத உன் கையாலேயே அவங்க கிட்ட கொடு. அவங்க பொண்ணு கையால வாங்கினாதான் அவங்க சந்தோஷப்படுவாங்க.
இந்தாங்கப்பா.
சரி அத்தை. மாமா, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். தேனு, நான் வரேன்.
ம், சரிங்க.
தேவா, நீங்க எங்க இங்க?
பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் கார்த்திக்.
சரி வாங்க, நான் ட்ராப் பண்றேன். நீங்க வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்ல. இன்னும் லேட் ஆச்சுன்னா இருட்டாயிடும். அப்புறம் நீங்க தனியா போறது சிரமமா இருக்கும். வாங்க.
இல்லை கார்த்திக், பரவாயில்ல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. அவங்க வந்ததும் நான் பஸ்லேயே போய்க்கிறேன்.
என்ன தேவா, என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன அவ்வளவு பயங்கரமாவா இருக்கு? என்ன முன்ன பின்ன தெரியாதவ மாதிரி நடந்துக்கிறீங்க. நான் உங்க அண்ணனோட ஃப்ரெண்டு தானே, நீங்க வாங்க.
அப்படியெல்லாம் இல்லை கார்த்திக், உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? நீங்கள் என்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணீங்கன்னா சித்தி தேவையில்லாமல் உங்க கூட சண்டை போடுவாங்க. அதனால உங்களுக்கும் அண்ணனுக்கும் தேவையில்லாம சங்கடம் வரும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கிளம்புங்க, நான் வந்துக்கிறேன்.
தேவா, எனக்கு உங்க சித்தியை விட உங்க அண்ணனை பார்த்தாதான் பயம். அவன்தான், ஏண்டா என் தங்கச்சி ரோட்லயே விட்டு வந்திருக்க, என் தங்கச்சி பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு என்ன கேட்டான்னு வைங்க, அதுலதான் எங்க ரெண்டு பேத்துக்கும் சங்கடம் வரும். தயவு செஞ்சு வாங்க ப்ளீஸ் தேவா, யோசிக்காதீங்க.
இல்லை கார்த்திக், நீங்கள்
சரி, உங்க சித்தி ஏதாவது சொன்னாலும் நான் சமாளிச்சுக்கிறேன். கார்த்திக் கிட்ட பேச வேண்டியது என்னோட பொறுப்பு. சரியா? இப்ப வாங்க. யோசிக்காதீங்க தேவா, ட்ரஸ்ட் மீ, வாங்க போலாம்.
சரி,
தேவா, எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே பயந்துட்டு இருக்க போறீங்க? பயந்துட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை முழுசும் பயந்துகிட்டே இருக்கணும். ஒரு நாள் எதிர்த்து நின்னு பாருங்க, அப்புறம் உங்களுக்கு பயமே வராது. தைரியமா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும்னு தோணும்.
நீங்கள் சொல்கிறது சரிதான். ஆனால் அந்த ஒரு தடவை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தான் எனக்கு பயமாக இருக்கு.
உங்க கூட தான் கிறிஷ் இருக்கான்ல, உங்களுக்கு அந்த பயமே தேவையில்லை.
ஆமாம், என் கூட தான் இருக்கான். ஆனால் மனசளவில் அவன் சித்தி கூட தானே இருக்கான். இருந்தும் நான் எப்படி பேச முடியும்?
என்ன ரெண்டு பேரும் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க? நான் கேட்டதை பண்ணீங்களா இல்லையா? இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் முடியுங்க. அத்தை, கனி வேற டோரை லாக் பண்ணிட்டா, எதுவும் பேச மாட்டேங்கிறா. அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் அத்தை டோரை லாக் பண்ணிருக்காளா? காலையில தான் எழுந்து போய் அவட்ட பேசிட்டு அவ்வளவு தூரம் சொல்லிட்டு வரேன். திரும்பவும் டோர் லாக் பண்ண என்ன அர்த்தம்? இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏங்க, உங்க அம்மாவை கூப்பிடுங்க, தேவையில்லாம பிரச்சனை வரப்போகுது. கூப்பிட்டு நம்ம சஞ்சய்க்கே பேசலான்னு சொல்லுங்க.
ஏன் நீயே கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானே? என்ன இதுக்கு எங்க அம்மாட்ட கோர்த்துடுற? இங்க பாரு, எனக்கு தலையும் தெரியாது வாலும் தெரியாது. தேவையில்லாம நீ எதையும் புடிச்சு பாக்காத. பேசாம இரு. என்ன நடக்குதோ அப்படியே நடக்கட்டும்.
அவன் யாரோ அவன் யாரோ வந்தது எதற்காக, சிரிக்கின்றான் முறைக்கின்றான் எனக்கே எனக்காக, என்னாச்சு எனக்கே தெரியவில்லை, மூச்சு காற்றே புரியவில்லை, அட பிடிக்கிறதா பிடிக்கலையா யாரிடம் கேட்டு சொல்வேன். கனி, என்ன மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வருவாங்கன்னு சொன்னல, என்ன ரெடியாகாம இப்படி உட்காந்துருக்க? வர வர உங்க அண்ணிக்கு கண்ணு கூறுகட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். நீ கதவை சாத்தி உட்கார்ந்துருக்கன்னு சொல்றா என்கிட்ட. அம்மா, அப்பா வரட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் பேசிக்கலாம். இப்பவே எதுக்கு நீங்க இவ்ளோ அவசரப்படுறீங்க? இங்க பாரு கனி, இதெல்லாம் அவசரம் கிடையாது. இப்பவே என்னவா கல்யாணத்தை முடிக்க போறோம்? உங்க அப்பா வந்ததுக்கு அப்புறம் பேசி அதுக்கப்புறம் தானே கல்யாணத்தை முடிக்க போறோம். சும்மா இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் நீயும் பையனும் பேசி பழகுறதுக்கு கொஞ்ச நாள் எடுக்கும்ல. அம்மா, அப்பா என் கூட இல்லாம எனக்கு எதுவும் செய்ய பிடிக்கலம்மா. சொன்னா புரிஞ்சுக்கோங்க. அப்பா வந்ததுக்கு அப்புறம் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். ப்ளீஸ்மா.
Madam, madam.
அட வாமா ராதா, என்ன இந்த பக்கம் வந்திருக்க? கணக்கு வழக்குல ஏதாவது சந்தேகமா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். கிருஷி தான் என்ன வர சொன்னாரு, அதான் அவரை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
கிருஷ் வர சொன்னானா? ஆனா அவன் வீட்டுல இல்லையேம்மா. அவன் உன்னை வர சொல்லிட்டு அவன் எதுக்கு வெளியே போனான்?
நீ என்னம்மா இங்க? நான் தான் உன்னை கணக்கு வழக்கெல்லாம் அங்கேயே பார்த்து முடிக்க சொல்லியிருக்கல. ஒரு வயசு பையன் கூப்பிட்டானா நீங்க வந்து நிப்பியா? என்ன இதுமா?
இல்ல மேடம், கிருஷி தான்.
இங்க பாரு, அவன் உனக்கு முதலாளி. அவனை நீ கிருஷ்ணன் பேர் சொல்லி கூப்பிடுறதெல்லாம் நல்லா இல்ல. சாருன்னு மரியாதையா கூப்பிடு.
சரிங்க மேடம். சார் தான் என்ன வீட்டுக்கு வர சொன்னாரு.
நல்லா இருக்குதுமா உன் பழக்கம். ஒரு வயசு பையன் வீட்டுக்கு கூப்பிடறானா உடனே கிளம்பி வந்து நிக்க. கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமா இல்ல? வேலைக்கு வந்தியா, வேலையை முடிச்சியா, சம்பளத்தை வாங்கினியான்னு இருந்து பழகு. வீட்டுக்கு கூப்பிடுறாங்க அங்க கூப்பிடுறாங்கன்னு போய் பழகாத. போ முதல்ல.
ச்சே, இவன் என்ன இப்படி பேசுறான்? இவ வயசுல தானே நம்மளுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. கொஞ்சமாவது நினைச்சு பாக்குறாளா? ஒரு வயசு பொண்ணுட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா.
அதுக்குள்ள இவர் எங்க போனாரு? வர வர இந்த வீட்டுல எனக்கு மரியாதையே இல்ல. இவனுக்கு சுத்தமா அறிவில்ல. எதுக்கு அந்த பிள்ளையில வீட்டுக்கு கூப்பிடறான்னு தெரியல. கிரிஷ், என்னப்பா அதெல்லாம்? நீ பண்றது எனக்கு ஒன்றும் சரியா படல. ராதா எதுக்கு வீட்டுக்கு வர சொல்லியிருக்க?
இல்ல சித்தி, அவளுக்குன்னு யாரும் இல்ல. அதான் நம்ம தேவா கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்பா அப்படிங்கறக்காக தான் நான் வர சொன்னேன்.
அதுக்காக வயசு பிள்ளைய நம்ம வீட்டுக்கு கூப்பிடறதெல்லாம் நல்லா இல்ல கிரிஷ். என்ன இது பழக்கம்? ஒன்னும் சரியா வரல. இப்படி எல்லாம் நடந்துக்காதப்பா. நாளைக்கு அம்மா இல்லாத பையன் சித்தி வளர்த்தவன் தானே, இப்படி போயிட்டான்னு யாராச்சும் சொன்னா என்னால தாங்க முடியாதுப்பா. அதுக்காக தான் நான் சொல்றேன்.
இல்ல சித்தி, நான் அப்படி எதுவும் தப்பான எண்ணத்துல சொல்லல.
இங்க பாரு கிரிஷ், நீ தப்பான எண்ணத்துல சொல்லலைன்னு எனக்கும் தெரியும். ஆனா சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியாதுல்ல. எல்லாரும் என்ன பேசுவாங்க? வயசு பையன் இருக்க வீட்டுக்கு இந்த பொண்ணு வந்துட்டு போறான்னு இந்த பொண்ணையும் தப்பா பேசுவாங்க, உன்னையும் தப்பா பேசுவாங்கடா. அதுக்காக தான் கண்ணா நான் சொல்றேன், புரிஞ்சுக்கோ கிரிஷ்.
சாரி சித்தி, உங்ககிட்ட இதை பத்தி நான் முன்னாடியே சொல்லியிருக்கணும். சொல்லாதது என்னோட தப்பு தான்.
இங்க பாருமா, எனக்குன்னு ஒரு பொண்ணு இருந்தா நான் எப்படி அவகிட்ட கண்டிப்பா சொல்லிருப்பனோ அதே மாதிரிதான் நானும் உங்ககிட்ட சொன்னேன். நீ என்ன தப்பா எடுத்துக்காத.
இல்ல மேடம், நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல. நீங்க சொன்னது சரிதானே?
சரிம்மா, நீ கிளம்பு. எதுவா இருந்தாலும் களத்துல இருந்து பேசிக்கலாம். உனக்கு தேவாவை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா களத்துல வச்சு பேசு, இல்லாட்டி வெளியில எங்காலும் பார்த்து பேசிக்கோங்க. வீட்டுக்கெல்லாம் வராதம்மா. அது பாக்குறவங்களுக்கும் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் கண்டபடி பேசுவாங்க. அது தேவையில்லாம என்னோட பிள்ளைகளை தான் பாதிக்கும்.
சரிங்க மேடம்.
பாவம் ராதா, என்னாலதான் மனசு கஷ்டப்பட்டு போறா. என்னை மன்னிச்சிடு ராதா, நான் எதை பத்தி யோசிக்காம உன்னை வீட்டுக்கு வர சொல்லி உன்னை காயப்படுத்திட்டேன்.
கிரிஷ்
சித்தி.
போப்பா, போய் நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ம், சரி சித்தி.